மேம், இந்த மாதவிடாய் காலத்தில் வந்து கோயில்களுக்கு போகலாமா, இல்லை வீட்டில் இருக்கிற பூஜை அறையில் இருக்கிற ஒரு சின்ன சின்ன பொருட்களை தொடலாமா அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி வந்து கேள்விகள் எல்லார் மனசுலையும் இருக்குது. ஸோ இதுக்கு கரெக்டான தீர்வு சொல்கிற மாதிரி ஒரு நெத்தியடி பதிலாக வந்து கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்மள நிறைய பேருக்கு இந்த கேள்விகள் இருக்குங்க. மாதவிடாய் நேரத்தில் நான் கோவிலுக்கு போகலாமா, பூஜை ரூமுக்கு போகலாமா, இல்லையா, இந்தந்த பூஜை சம்பந்தப்பட்ட பொருட்களை தொடலாமா அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஒரு கல்யாணம் ஆன பிறகு குழந்தை பிறக்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்படுறாங்க இல்லையா? பழைய காலத்துலலாம் பாருங்களேன், எல்லார் வீட்லேயுமே ஒரு டசன் இருக்கும். எத்தனை குழந்தைங்கன்னு கேட்டால் 12, 14, 10 அப்படின்னுவாங்க. இப்போ கல்யாணம் ஆகிறவங்களை கேளுங்க, ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு அவங்க எவ்வளோ படாத பாடு படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குழந்தை எப்படி உருவாகுது அப்படின்னா நம்ம உடனே சொல்லுவோம் ஸ்பெர்மு, அது நம்ம என்ன ஒன்றா பேசலாம். ஆனால் மாதவிடாய் வருவதை அந்த 10-9 மாதம் தடுத்து தான் ஒரு குழந்தை பிறக்குது. அப்போ ப்ரெக்னென்ட் ஆகணும்னு வெயிட் பண்ணுற பெண்களுக்கு அவர்களுடைய மனநிலை பாருங்களேன், அடுத்த மாதம் பீரியட்ஸ் ஆயிருச்சுன்னா அவங்களுக்கு ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஐயோ இந்த மாசமா நம்ம வந்து ப்ரெக்னென்ட் ஆகலையே, தள்ளி போயிருச்சு அப்படின்னு அவமானம் படக்கூடிய பெண்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அந்த பீரியட்ஸுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க இல்லையா? ஒரு குழந்தையின் பிறப்பையே முடிவு செய்யறது பீரியட்ஸ் தள்ளி போயிருச்சுன்னு கேட்கறதே அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். ஆனால் இப்போ நம்ம இதை எப்படி கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, அது ஏதோ ஒரு தீட்டு, தீண்டத்தகாதது அப்படியெல்லாம் இல்லைங்க. பழைய காலத்துல இந்த மாதவிடாய் நேரத்துல பெண்கள் மிகவும் டயர்டா இருப்பாங்க, அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு நினைச்சாங்க, சரிங்களா? இன்னொன்னு, அவர்களை நம்ம தொந்தரவு பண்ணாம இருக்கணும். அவர்களுக்கு சக்தி மிக அதிகமாக இருக்கக்கூடிய நேரம் அது. மாதவிடாய் நேரத்துல எல்லா பெண்களுக்கும் சக்தி அதிகமா இருக்கும். சாதாரணமாவே சக்தின்ற ஒரு வார்த்தையை பாருங்களேன், மிகப்பெரிய வார்த்தை இல்லையா? அந்த 3 நாட்களோ 5 நாட்களோ பெண்களுக்கு சக்தி மிகப்பெரிய அளவுல இருக்கிறதுனால அவங்களால சும்மா இருக்க முடியாது. ஏதாவது பேசினாலும் கூட கூட பேசுவாங்க, ஒரு வேலை செய்ய சொன்னா 4 வேலை செய்வாங்க. அப்போ தேவையில்லாத வீண் வாக்குவாதங்களையும் பிரச்சனையும் தவிர்க்கிறதுக்காக நீ சைலண்டா ஒரு பக்கமா இரு அப்படின்னு சொன்னாங்களே தவிர, அதை நாம இப்ப வேற மாதிரி கொண்டு வந்துட்டோங்க. இதை நாம இப்படி சொல்லி உங்களுக்கு புரியறதை விட, நீங்க ஒரு கோவிலுக்கு போறீங்க, அந்த கோவில்ல நட சாத்தி இருக்கு. அப்ப நீங்க அந்த கோவிலுக்கு போவீங்களா?
போக மாட்டீங்க இல்லையா? உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கே நீங்க போறீங்க, வீட்டில் யாருமே இல்லை, அவங்க வந்து வீடு திறக்கிற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டோம் இல்லையா? ஆனா இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு கோயில் நடை சாத்தி இருந்தாலும் லட்சக்கணக்கில் மக்கள் உட்காந்துட்டு இருக்காங்க. உங்கள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அன்னை காமாக்கியா தேவி எப்படி பெண்களுக்கு மாதத்தில் 3 நாள் மாதவிடாய் வருமோ அதே மாதிரி வருடத்தில் 3 நாள் அன்னை தேவிக்கு மாதவிடாய் வரக்கூடிய நேரத்துல நடை சாத்தி இருக்கு, கோவில் மூடி இருக்கும். கர்ப்பகிரகத்துல போய் நீங்க அன்னையெல்லாம் தரிசனம் செய்ய முடியாது. ஆனால் உலகம் முழுக்க லட்சக்கணக்கான மக்கள் இரவும் பகலுமாக உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா மாதவிடாய் நேரத்தில் சாதாரணமாகவே பெண்களுக்கு சக்தி மிக அதிகமாக இருக்கும். அப்ப இந்த உலகத்திற்கே தாயான அன்னை ஆதி பராசக்தி அவளுக்கு மாதவிடாய் வரும்பொழுது அன்னை எவ்வளவு சக்தியா இருப்பாள்ல. அப்ப அந்த நேரத்துல அன்னையிடமிருந்து சக்திகளை பெறுவதற்காக நிறைய ஆன்மீகத்துல இருக்கிறவங்க அம்புபாச்சி மேளா அப்படின்னு சொல்லுவாங்க. ஜூன் மாதம் அஸ்ஸாமில் கவுஹாத்தியில் அன்னை காமாக்கியா தேவிக்கு மாதத்தில் 3 நாள் மாதவிடாய் வருவது போல வருடத்தில் 3 நாள் வரக்கூடிய அந்த 3 நாளும் அங்க நிறைய பேர் வந்து உட்காந்து மந்திரம் பிரயோகம் பண்ணிட்டு இருப்பாங்க, உச்சாரணம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா எந்த மந்திரம் நீங்க அங்க சொன்னாலும் உடனடியா சித்தி ஆயிரும். சாதாரணமாகவே காமாக்கியா தேவி கோவில்ல போய் நீங்க ஒரு மந்திரம் சொல்றீங்க, அது அம்பாளுக்கான மந்திரமா இருக்கணும்னு இல்லை, எந்த தேவி எந்த இறைவனுக்கான மந்திரமாகவும் இருக்கலாம். அந்த மந்திரத்தை காமாக்கியா கோவில்ல சொன்னா சித்தி ஆயிரும்னு சொல்லுவாங்க. ஆனா இதே அன்னை மாதவிடாய் நேரத்துல 3 நாள்ல போய் நீங்க மந்திரம் சொல்றீங்கன்னா அது உடனடியாக சித்தி ஆயிரும்னு சொல்லிட்டு உலகமே நம்புதுங்க. குறைஞ்சது ஒரு 25-30 லட்சம் பேர் வராங்க மக்கள் நடை சாத்தி இருக்கிற நேரத்துல. ஏன்னா நான் அன்னை காமாக்கியா தேவி பத்தி மிக விரிவாக ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், நீங்க அதை பாருங்க. அப்ப பெண்களுக்கும் எந்த அளவுக்கு சக்தி இருக்கும் இல்லையா? அப்ப அவங்கள போயிட்டு நீ கோயிலுக்குள்ள வராத அப்படின்லாம் சொல்ல வேண்டாம். அவர்களுக்கு முடியும்னா அவங்க வரட்டும், பிரச்சனை இல்லை. அவர்களால பூஜை, இந்த பூஜை ரூம்ல இந்த சாமி பெண் தேவிங்க, எல்லாமே பெண் உருவம். இந்த உலகத்தில் சக்தி இல்லையேல் சிவன் இல்லை தான் சொன்னாங்களே தவிர சிவன் இல்லையேல் சக்தி இல்லைன்னு யாரும் சொல்லல. ஏன்னா இந்த அம்பாலும் சிவசக்திக்கு ரூபிணி, சிவனும் சக்தியும் சேர்ந்துதாங்க இந்த உலகமே, இந்த பிரபஞ்சமே 2 பேரும் சேர்ந்தது தான் இல்லையா? அர்த்தநாரீஸ்வரரா தான் இறைவனும் நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. அப்ப நீ இதை தொடாத அதை தொடாத எப்படி நீங்க சக்தியை சொல்ல முடியும்? பெண்கள் தாங்க மாறணும் இந்த விஷயத்துல. பெண்களுக்கு தான் இது தப்பு இல்லை அப்படின்ற ஒரு எண்ணம் பெண்களுக்கு தான் வரணும். நான் வந்து இந்த சாமி படத்தை தொடலாமா, பூஜை ரூம்குள்ள போகலாமா, பூஜை பொருட்களை க்ளீன் பண்ணலாமா அப்படின்ற எந்தவித எண்ணமும் இல்லாமல் உங்களுக்கு முடியுதுன்னாக்கா தாராளமாக நீங்கள் கோவிலுக்கு போகலாம், வீட்லேயே விளக்கேற்றலாம், பூஜை பண்ணலாம், பூஜை பாத்திரங்களை தேய்க்கலாம். எந்த வித நீங்க கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. ஏன்னா அன்னை
மேம் இந்த இடத்துல இன்னொரு ஒரு மித்து ஒன்று இருக்குது மேம். இப்போ நீங்கள் அந்த பூஜை பொருளை தொட்டாலோ இல்லை பூஜை ரூமுக்குள்ளே நீங்கள் அதை மீறி போனாலோ பண்ணாலோ இருக்கிறதும் தொடச்சிட்டு போயிடும். இப்படி ஒரு மித்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் மனதிலையும் வந்து இருக்குது. அம்மாக்கள் வந்து எல்லாரும் சொல்லிடுவாங்க, நீ தொடக்கூடாதுமா, குளிச்சுட்டு வரணும், கிட்ட வராத, யாரையும் தொடாத அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மித்து அவங்க சப்கான்ஷியஸில் போயிடுது. அதனால அவங்களால அது நீங்கள் என்ன தான் நம்ம சொன்ன வந்து ட்ரை பண்ணாலும் அதை உடைக்க முடியல. ஸோ அந்த விஷயங்களுக்கு கொஞ்சம் அம்மாக்களுக்கு சொல்கிற மாதிரி ஏதாவது சொல்லுங்கள்.
இப்போ இருக்கிற யங்கர் ஜெனரேஷன் பாருங்களேன், ஓரளவுக்கு அதை நம்ம ஈஸியாக எடுத்துப்போம். ஆனால் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற பெரியவங்க, அது நம்ம அம்மாவாக இருக்கலாம், சித்தியாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், மாமியாராக இருக்கலாம், நீ அதை தொடாத தொடாத, காலையில வந்துட்டு பால் பாத்திரத்தை தொடாத, பூஜை ரூம்ல போய் இதை தொடாத, எல்லாமே தொடச்சுன்னு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. பெண்கள் பூப்படைந்த காலத்துல கருங்காலியால் செய்யப்பட்ட உலக்கைய பக்கத்துல போட்டாங்க இல்லையா, அது எதுக்கு போட்டாங்க அப்படின்னா, புதிதாக ஒரு பெண் பூப்படையும் பொழுது அவளை பார்க்க நிறைய பேர் வருவாங்க. இந்த உலகத்தில் உடலுடன் இல்லாதவர்கள் நிறைய பேர் வந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அதெல்லாம் பண்ணாங்க. ஒரு ப்ரொடெக்ஷன், ஒரு பாதுகாப்புக்கு. ஏன்னா இப்ப நம்ம வீட்டுக்குள்ள நீங்க ஒரு கல்யாணம் பண்ணி உங்க வீட்டு மருமகளை கூட்டுன்னு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பார்ப்பாங்க, ஓ வீட்டுக்கு மாட்டு பொண்ணு வந்திருக்கிறாளா, நாங்க பார்க்கறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு சந்தோஷத்தின் வெளிப்பாடு தான். நீங்க அதை ஏன் மனசுல வச்சுக்கிட்டு உங்க வீட்டுல இருக்கிற பெண்ணையோ இல்ல உங்க வீட்டுக்கு வந்த மாட்டு பொண்ணையோ இதை தொடாத அதை தொடாத, இது தரித்திரம் ஆயிரும், நீ இதெல்லாம் தொட்டினா வீடு தொடச்சின்னு போயிரும், இருக்கிறதும் இல்லாம போயிரும் இப்படின்றது ஒரு மூட நம்பிக்கை தாங்க. நம்மளுக்கு முன்னாலெல்லாம் அப்படி இல்லை. நாம அறிவியல் காலத்துல வாழ்ந்தாலும் நம்முடைய தாத்தா பாட்டிகள் என்ன சொன்னார்களோ அதை நினைச்சு நம்ம வாழ்ந்தாலே போறோம். இது நடுவில் வந்த ஒரு மூட நம்பிக்கை தான். தீட்டுல இருக்கிற ஒரு பொண்ணு பூஜை ரூமையோ எதையாவது மங்கள பொருட்களை தொட்டால் விளங்காம போயிடும்னு சொல்றது. அப்ப நீங்க உடனே ஒரு கேள்வி கேட்கலாம், குழந்தை பிறந்தோடனே தீட்டுன்னு சொல்லி தள்ளி வைக்கிறாங்களே, அப்ப அது எப்படி அப்படின்னா இன்ஃபெக்ஷன் ஆயிரும் தாங்க அப்பெல்லாம் பண்ணி வச்சாங்க. பிறந்த குழந்தைக்கு 4 பேர் 40 பேர் போய் பார்த்தா பிறந்த பச்சை குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அவளும் பெற்ற குழந்தை பெற்று பச்சை உடம்போட இருக்கிறவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆயிரும், அதனால யாரும் வராதீங்க தீட்டு அப்படின்னு சொல்லி வச்சாங்களே தவிர, இதைத்தான் நாம வந்து வேற வேற பரிணாமங்கள்ல தவறா கொண்டு போயிட்டோம். இப்பயும் ஐசியூல பேஷண்ட்டை வச்சா தள்ளி நீ யாரும் போவாதீங்க, மாஸ்க் போட்டுன்னு போங்க, கிளவுஸ் போட்டுன்னு போங்க, காலுக்கு ஷூ போட்டுன்னு போங்க. அப்ப அவர் என்ன தீட்டுலையா இருக்காரு? இன்ஃபெக்ஷன் ஆயிரும் தானே பாக்குறாரு. நாம அறிவியலையும் நம்மளுடைய பழைய தாத்தா பாட்டிகள் சொன்னதையும் கம்பேர் பண்ணி பாருங்களேன். அவங்க சொன்னதை நம்ம அப்படியே நம்பணும்னு இல்லை. ஆனா ஐசியூல இருக்கிற ஒரு பேஷண்ட்டை பார்க்கும்பொழுது டாக்டர் சொல்றதை நம்ம ஃபாலோ பண்றோமே. ஏ இன்ஃபெக்ஷன் ஆயிடக்கூடாதுன்னு தானே. அதே தாங்க குழந்தை பெற்றாலும் சொன்னாங்க, அதே தாங்க ப்ரெக்னென்ட் ஆன லேடிக்கும் சொன்னாங்க, அதே தான் மாதவிலக்கில் இருக்கிறவங்களுக்கும் சொன்னாங்க. இனிமேலாவது அறிவியலுடன் கலந்து நம்முடைய வாழ்க்கையை அன்பு மயமானதாக மாக்க முயற்சி செய்வோம். இந்த அருமையான வாய்ப்பை தந்தருளி இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.